அன்பிற்கினிய நண்பர்களே, தலைமை நீதிபதியின் தடுமாற்றம் என்கிற தலைப்பில் என் கருத்துக்களை இதில் பதிவு செய்கிறேன். திரு பொன்முடி அவர்கள் பதவியேற்பை பற்றிய அதில் நிகழ்ந்த குழப்பத்தை பற்றித்தான் இந்த பதிவு. திரு பொன்முடி அவர்கள் வருமானத்திற்கு மிக அதிகமாக சொத்து சேர்த்ததாக ஒரு வழக்கு பதியப்பட்டு அது கொஞ்ச நாட்கள் அப்படி இப்படி என்று இழுத்தடித்து கொண்டு போய் கடைசியிலே அந்த வழக்கை ரெண்டாயிரத்தி பத்தில் ஆரம்பிக்கப்பட்டது, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று வரை தொடர்ந்து நிலுவையில் வைத்திருந்தது இந்திய நீதித்துறை தமிழ்நாட்டு கிளை. தொடர்ந்து ஒரு ஆட்சியில் வழக்கு போடப்படுமானால் அது தமிழ்நாட்டை பொறுத்தவரை இரண்டு திராவிட கட்சிகளும் மாறி மாறி செய்கிறார்கள். அது நீதித்துறையும் தெரிந்தோ தெரியாமலோ உணர்ந்தோ உணராமலோ அதற்கு துணை போகிறது என்பது என்னுடைய பணிவான கருத்துக்கு. இதற்கு விளைவுகள் ஏற்படுமானால் நான் பொறுப்பெடுத்துக் கொள்கிறேன். வைத்திருந்து பத்தாண்டு காலம் பன்னிரெண்டு ஆண்டு காலம் போன பிறகு பிறகு ஒரு அமைச்சர் அல்லது எம்எல்ஏ எந்த கட்சியில் உறுப்பினரோ அவர் கட்சி திரும்பவும் ஆட்சிக்கு வந்த பிறகு ஏனோ தானோ என்று விசாரித்ததாக ஒரு பாவனை செய்து அவர்களை விடுதலை செய்கிறார்கள். இதற்கு மேல் இதை சொல்லுவது நீதித்துறைக்கு அழகல்ல என்பதனால் விடுகிறேன். திரு பொன்முடிக்கும் அது நிகழ்ந்தது. அதை நல்ல வேளையாக உச்சநீதிமன்றம் இப்படி விடுதலை செய்யிட்டு செய்து கொண்டே போனால் யாருமே தண்டிக்கப்பட மாட்டார்கள் என்பதை உணர்ந்து இப்படி விடுதலை செய்யப்படுகிற போது ஒரு உயர்நீதிமன்ற நீதிபதி அதை மறு ஆய்வுக்கு உட்படுத்தப்பட வேண்டும், சீராய்வு தேவை, சீராய்வு செய்ய வேண்டும் என்று உத்தரவு போட்டதனால் சென்னை உயர்நீதிமன்றத்தினுடைய ஒரு நீதிபதி அதை மறு ஆய்வுக்கு உட்படுத்தி இவர் சொத்து சேர்த்ததற்கு வருமானத்தை தாண்டி மீறி சேர்த்ததற்கு, அதாவது மக்கள் வரிப்பணத்தில் ஊழல் செய்து சொத்து சேர்த்ததற்கு ஆதாரங்கள் இருக்கிறது என்று மாவட்ட நீதிமன்றத்தின் தீர்ப்பை ரத்து செய்து இவரை தண்டித்தார். இவர் யாருக்கும் உள்ள உரிமையைப் போல் இவருக்கும் இருக்கிறது. உச்ச நீதிமன்றத்திலே, உயர்நீதிமன்றத்துக்கு மேலே இருப்பது உச்ச நீதிமன்றம். ஒரு மேல்முறையீட்டு மனு செய்தார். அன்றைக்கே அவர்கள் இந்த தண்டனையையும் நிறுத்தி வைக்கிறோம், இவர் குற்றவாளி என்பதையும் நிறுத்தி வைக்கிறோம் என்று மாண்புமிகு நீதி சக்கரவர்த்திகள் உச்சநீதிமன்றத்தில் இருக்கிறவர்கள் சொல்லியிருக்கலாம். புரிந்து கொள்ள முடியாத, விளக்கி சொல்ல முடியாத யாதோ ஒரு லாஜிக்கில் அவற்றை தள்ளி வைத்தார்கள். இந்த பின்னணியில் அவர் எம்எல்ஏ பதவி இழந்துவிட்டார் என்று சொல்லப்பட்டது. பிறகு அவர் மந்திரி பதவியிலிருந்தும் விடுவிக்கப்பட்டார். திரும்பவும் உச்சநீதிமன்றம் ஏதோ ஒரு புதிய ஞானோதயத்தில் அதற்கு தடை கொடுத்தது. அதற்குள் சில மாதங்கள் ஓடிவிட்டன. அவரை மீண்டும் எம்எல்ஏவாக மாற்றினார்கள். தடையின் காரணமாக, இடைக்கால தடையின் காரணமாக அவரை மறுபடியும் மந்திரியாக்க வேண்டும் என்று தமிழ்நாட்டு முதலமைச்சர் ஒரு ஆவலை வெளிப்படுத்திய போது தமிழ்நாட்டின் கவர்னர் ரவி அவர்கள் மாட்டேன், அவருக்கு தகுதி இல்லை என்று சொன்னார். அது சரியா இல்லையா என்பதுதான் அடிப்படை முதல் கேள்வி. திரு ரவி அவர்கள் மீது எனக்கு நூற்றுக்கணக்கான வருத்தங்கள் உண்டு, கோபங்கள் உண்டு, மிக கடுமையான விமர்சனங்கள் உண்டு. கவர்னர் வேலையை தவிர மீதி எல்லா வேலையையும் அவர் தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறார். ஆனால் இதில் அவர் எடுத்த நிலைப்பாடு, பொன்முடிக்கு நான் பதவி பிரமாணம் செய்து வைக்க மாட்டேன் என்று சொன்னது சரியா என்று கேட்டால், நான் என் இரண்டு கண்களையும் காதுகளையும் இறுக மூடி பொத்திக்கொண்டு சரி என்று சொல்லுவேன். அதுதான் மிகச் சரியான சட்டம். ஏன் மிக எளிதான ஒரு கேள்வி. என் வீட்டில் மந்திரி பதவி என்பது என்ன? அரசாங்க சொத்துக்களை, மக்கள் வரி பணத்தை ஒரு நபர் கையில் ஒப்படைத்து இதை மக்கள் முன்னேற்றத்துக்காக, சமுதாய நலனுக்காக கையாளுங்கள் என்று நம்பி மக்கள் சொத்தை ஒரு மனிதனிடம் ஒப்படைக்கிறோம். அந்த மனிதனுக்கு அமைச்சர், மந்திரி, மினிஸ்டர் என்று அழைக்கிறோம். தவறல்ல. அவர் காசை திருடிவிட்டார், அதுதான் ஊழல். தண்டிக்கப்பட்டிருக்கிறார், குற்றவாளி இல்லை என்று யாரும் இன்னும் அவரை அறிவிக்கவில்லை. நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கிறது என்பது வேறு. நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஒரு சாதாரண சாலையில் போகிற போது கூட ரெட்டு போடுவான், சிவப்பு விளக்கு எரியுமானால் நிறுத்திவிட வேண்டும். பச்சை விளக்கு போகலாம். இதற்கு இடைப்பட்ட ஒரு விளக்கு மஞ்சள். மஞ்சளில் நீங்கள் போகக்கூடாது. கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுடைய வேகத்தை குறைத்து நிறுத்துவதற்கான ஒரு சிறு எச்சரிக்கை அது. இதுதான் தடை. இல்லை, மஞ்சள் விளக்கு எரிகிறது, சிவப்பு விளக்கு எரியவில்லையே, அப்படி என்றால் நான் போகலாம் என்று எவனாவது ஒரு முட்டாள் கேட்டால் யாரிடமும் அதற்கு பதில் கிடையாது. சிவப்பு விளக்கில் போகக்கூடாது, பச்சை விளக்கில் போகலாம், மஞ்சள் விளக்கில் நீ போக முடியாது. இது கிட்டத்தட்ட மஞ்சள் விளக்குத்தான் நிறுத்தி வைக்கப்பட்டிருப்பது. எனவே இதை வேறு மாதிரி பாருங்கள். என் வீட்டில் ஒரு வேலைக்காரனை வைத்து சம்பளம் கொடுத்து என் வீட்டை பார்த்து கொள்கிற உத்தியோகத்தை அவரிடம் ஒப்படைத்திருக்கிறேன். வாட்ச்மேன், செக்யூரிட்டி, எந்த வார்த்தை வேணாலும் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அவன் எனக்கு தெரியாமல் என் வீட்டு சொத்துக்களை களவாடுகிறான், நகைகளை எடுத்து விற்கிறான், பணத்தை எடுத்துக்கிறான். கண்டுபிடித்து தண்டிக்கிறேன். ஒரு அதற்கு மேல் முறையீட்டில் தண்டனை நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கிறது. எனில் நான் அவனை திரும்ப அதே வேளையில் வைப்பேனா? நீங்கள் வைப்பீர்களா? இந்தியாவினுடைய தலைமை நீதிபதியாக இருக்கிற திரு சந்திரசூட் வைப்பாரா?
அடிப்படை ஒன்றுதான். நான் நம்பி ஒரு பொறுப்பை ஒப்படைத்த பிறகு அதை வைத்து ஊழல் செய்து அதை தனக்கு சாதகமாக பயன்படுத்தி திருடி மாட்டிக்கொண்ட ஒருவனை அவர் அமைச்சரா வீட்டு வாட்ச்மேனா என்பது இரண்டாம் பட்சம். அவர் திருடவில்லை என்று தீர்ப்பு வருமானால் அது வேறு. இது ஒரு இடைப்பட்ட காலம். நான் சொன்னது மஞ்சள் விளக்கு என்பதுதான் சரியான உதாரணம். திரும்பவும் நான் வேலைக்கு எடுத்துக்கொள்ளுவேனா? நீதிபதிகள் எடுத்துக்கொள்வார்களா? யாரா? நீதிபதிகள் மனிதர்கள்தான், கடவுள் அல்ல. கடவுளையே தவறென்று சொல்லுகிற காலம் இன்னைக்கு இருக்கிறது. எனவே திரு ஆர் என் ரவி சரி என்று நான் மனமாற கருதுகிறேன். இந்தியாவில் இதுதான் முதல் முதலாக எழுந்திருக்கிறதா? இல்லை. இரண்டு முறை இதே போன்ற சூழ்நிலை எழுந்திருக்கிறது. நம் எல்லோருக்கும் தெரியும். நாம் வசதியாக பல நேரங்களிலே மறந்து விடுகிறோம் அல்லது மறந்தது போல் நடிக்கிறோம். ஒன்று தமிழ்நாடு, இன்னொன்று இந்தியா. சட்டத்தில் இருக்கிற வாசகங்களை, அரசியல் சட்டத்தினுடைய வாசகங்களை பார்த்தால் கவர்னருக்கு எந்த விதமான ஆப்ஷன் சாய்ஸ் இல்லை. முதலமைச்சர் கைகாட்டுகிற நபருக்கு அவர் பட்டாபிஷேகம் செய்ய வேண்டும், ஏற்றுக்கொள்கிறேன். ஆனால் சட்டம் அப்படி இருக்க முடியாது. எந்த சட்டமும் தியாய நியாயத்தையும் தர்மத்தையும் மீறி செயல்படுமானால் சட்டம் தவறு. இரண்டு உதாரணம். அந்த ஒன்று தமிழ்நாட்டில் நடந்தது, இன்னொன்று தமிழ்நாட்டை சேர்ந்தவரால் நடத்தி காட்டப்பட்டது. நாம் மறந்துவிட்டதாக நாம் எல்லோரும் நடிக்கிறோம். இதே போன்ற கொஞ்சம் மாறுபட்ட சூழ்நிலை. ஒன்று, ஜெயலலிதா அவர்கள் மாண்டு போய் பன்னீர்செல்வம் பதவியிலிருந்து சசிகலா தானந்த நாற்காலியில் அலங்க அமர்ந்து அலங்கரித்து ஜெயலலிதாவுக்கு நிழலாக இருந்து திருடியதை தாண்டி நிஜமாக இருந்து தானே திருட வேண்டும். ஏன் ஜெயலலிதா பெயரை சொல்லி திருடினோம் இவ்வளவு நாட்கள், தான் அந்த பதவியில் அமர்ந்து திருட வேண்டும் என்று ஆசைப்பட்டார்.
நம்முடைய தலையாட்டி பொம்மைகள் எம்எல்ஏக்கள் அதிமுகவை சேர்ந்தவர்கள் அம்மையாரை முதலமைச்சராக, அதாவது அதிமுக எம்எல்ஏக்களினுடைய தலைவராக தேர்ந்தெடுத்தார்கள். அம்மையார் கவர்னர் மாளிகையிலே வா, இதோ பாருங்கள், என்னை தேர்ந்தெடுத்திருக்கிறார்கள், எனக்கு முதலமைச்சராக பதவி பிரமாணம் செய்து வையுங்கள் என்று சொன்னார். அன்றைக்கு இருந்த இன்சார்ஜ் கவர்னர், பொறுப்பு கவர்னர் வித்யாசாகர் ராவ், மும்பையை சார்ந்தவர், தமிழ்நாட்டுக்கு பொறுப்பாக இருந்தார். அவர் ஒரு மிக பொறுப்பான நடவடிக்கை எடுத்தார். இந்த அம்மையார் குடத்தை வாங்கி கையிலே வைத்துக்கொண்டு அமைதியாக இருந்தார். ஆறு நாட்கள் அமைதியாக இருந்த காரணத்தால் உச்சநீதிமன்ற தீர்ப்பு வந்து அம்மையார் ஜெயிலுக்கு போனார். யார்? சசிகலா. திருடிவிட்டார் மக்கள் பணத்தை என்று மூன்றாண்டு காலம் சிறையிலே பரப்படகரகார பெங்களூரில் சிறையில் அடைக்கப்பட்டார். இதே போன்ற சூழ்நிலைதான் அன்றும் மஞ்சள் விளக்குத்தான். அன்றைக்கு வித்யாசாகர் ராவ் சசிகலாவை முதலமைச்சராக ஆக்கியிருந்தால் முதல்லேயே தமிழ்நாட்டுக்கு நல்ல பெயர். பதவியிலிருந்து நேராக பரப்படகரகார சிறைக்கு சென்றவர் கர்நாடகத்தை சார்ந்த, கர்நாடகத்தில் பிறந்த ஜெயலலிதா. இந்த அம்மையார் தமிழ்நாட்டில் பிறந்த கிட்டத்தட்ட அடுத்தபடியாக வந்த பெண் முதலமைச்சர், அவரும் சிறைக்கு போயிருப்பார். அதே சிறைக்கு. அன்றைக்கு தன்னுடைய அதிகாரத்தை, தர்மத்தை, நியாயத்தை, நல் ஒழுக்கத்தை கடைபிடித்து வாயால் மாட்டேன் என்று சொல்லாமல் காலம் கட ஒரு ஒரு வார காலம், கிட்டத்தட்ட ஆறு நாட்கள் காலம் கடத்தியதால் அன்றைக்கு தமிழ்நாட்டு மக்களின் வாக்காளர்களின் மானம் தப்பித்தது. அவர் ஜெயிலுக்கு போனார். இன்னொருவர் முதலமைச்சராக எடப்பாடி பழனிசாமி தேர்ந்தெடுக்கப்பட்டார். இன்னொன்று அகில இந்திய நிலையில் நடந்தது. அன்றைக்கு மானத்தை காப்பாற்றி, இந்தியாவின் மானத்தை காப்பாற்றியவர் தமிழ்நாட்டைச் சார்ந்த அப்துல் கலாம். அவர் ஜனாதிபதியாக இருக்கிறார். பிறப்பால் இந்தியர் அல்லாத திருமதி சோனியா அவர்கள் அவர்களை இதேபோல் இன்றைக்கு அதை மறக்க முயலுகிறார்கள். அவர் தியாகத் தலைவி, தியாகத்தின் சின்னம், கத்தரிக்காய், வெங்காயம், எல்லா இழவையும் அந்த அம்மையாரை பார்த்து சொல்லுகிறார்கள். அவ்வளவும் தவறு. அந்த அம்மையார் தலைமை அமைச்சராக வேண்டும், இந்தியாவின் பிரதம அமைச்சராக வேண்டும் என்று துடியாய் துடித்தார். எப்படி சசிகலாவை தேர்ந்தெடுத்தார்களோ அதே போல அன்றைக்கிருந்த காங்கிரஸ் எம்பிக்கள் ஒன்று கூடி தீர்மானம் போட்டு அவர்தான் காங்கிரஸ் கட்சி எம்பிக்களின் தலைவி என்று தேர்ந்தெடுத்தார்கள், கையொப்பமிட்டார்கள். அதை எடுத்துக்கொண்டு காரில் ஏறி நேரே அன்றைக்கு இந்திய நாட்டினுடைய குடியரசு குடியரசுத் தலைவராக இருந்த தமிழ்நாட்டை சார்ந்த திரு அப்துல் கலாமிடம், அம்மையார் எனக்கு பதவி பிரமாணம் செய்து வையுங்கள், கிட்டத்தட்ட இதே சூழ்நிலை கேட்டார். அவர் முடியாது அம்மா, நீ பிறப்பால் இந்தியன் அல்ல, எங்கள் நாட்டுக்கு மருமகளாக வந்தவள், ஆனால் நீ எம்பி ஆகலாம், எப்படி பொன்முடி எம்எல்ஏ ஆகலாம் தவறல்ல, அம்மையார் எம்பி ஆகலாம் தவறல்ல, ஆனால் பிறப்பால் இந்தியர் இல்லாத உன்னை நான் இந்திய நாட்டினுடைய தலைமை பொறுப்பில் அமர வைத்தால் நாளை சரித்திரம் என்னை பார்த்து சிரிக்கும், மாட்டேன் என்று சொன்ன மாவீரன் அப்படி சொன்னதனால்தான் அந்த நாற்காலி அம்மையார் கையில் கிட்டவில்லை. இல்லாவிட்டால் இந்திய சரித்திரம் ஒரு களங்கத்தை சந்தித்திருக்கும். பிறப்பால் இந்தியர் அல்லாத பிறப்பால் இத்தாலியரான ஒரு அம்மையாரை அப்படி ஒரு தவறான முன்னுதாரணம் வந்திருக்குமானால் தொடர்ந்து பல்வேறு பெண்கள் காதலித்து வந்தவர்கள், கல்யாணம் செய்து கொண்டவர்கள், இப்படி பல்வேறு அடிப்படையிலே பல்வேறு பதவிகளை இந்தியாவில் காத்திரு கேட்டிருக்க முடியும், வந்திருப்பார்கள். துணிச்சலாக சட்டத்தை தாண்டி சட்டத்துக்கு பின்னால் இருக்கிற தர்மத்தை, நியாயத்தை, எது சரி என்பதை உணர்ந்து கொண்ட கவர்னர் வித்யாசாகர் ராவும் தமிழ்நாட்டை சார்ந்த குடியரசுத் தலைவர் அப்துல் கலாமும் நாட்டின் மானத்தை காப்பாற்றினார்கள். அது போன்ற சூழ்நிலைதான் இது. உச்சநீதிமன்றம் அவர்கள்தான் தடை தரமாட்டேன் என்று சொன்னது. யார் அதற்கு பொறுப்பு? அவர்கள்தான். ஒரு வாரத்துக்கு பிறகு அவர்களுக்கு சிந்தனை மாற்றம் உண்டாகலாம் என்றால் ஒரு வாரத்துக்கு முன்னாலும் சட்டம் ஒரே வாரத்தில் மாறிவிட்டதா என்ன? அவர்கள் கொடுத்த தீர்ப்பின் அடிப்படையில் தான் ரவி சொன்னார், இல்லை மாட்டேன், திரும்ப வந்தாலும் நான். அதாவது நீதிபதிகளுக்கு ஈகோ என்று ஒன்று இருக்கவே கூடாது. நாங்கள் நிறுத்தி வைத்தது நீ ஏற்றுக்கொள்ளவில்லையா, நீ சாதாரண கவர்னர் தானே என்று சீறினார்கள். இது முழுக்க முழுக்க உச்ச நீதிமன்றத்தின் தவறு.
ஏதோ ஒரு பின்னணியிலே மத்திய அரசாங்கம் அந்த வழக்கை எதிர்த்து வாதாட விரும்பவில்லை. அவர்கள் அழுத்தம் திருத்தமாக வாதாடி இருந்தால், துஷார் மேத்தா போன்றவர்களை அனுப்பியிருந்தால், உச்சநீதிமன்றத்தில் அந்த அப்பீல் எங்கே இருக்கிறது? ஆஸ்திரேலியாவிலா, அமெரிக்காவிலா, ஆப்பிரிக்காவிலா, ஆப்கானிஸ்தானத்திலா? இவர்கள் முன்னால் இருக்கிறது. அதை அவர் குற்றவாளியா இல்லையா, சொத்து சேர்த்தாரா, ஏமாற்றினாரா, அரசு பணத்தை திருடினாரா திரு பொன்முடி என்பதை அவர்கள் அரை மணி நேரத்தில் விசாரிக்க முடியும். விசாரித்து ஒரு தீர்ப்பை கொடுத்திருக்கலாம். உத்தவனா விடுதலை செய்யுங்கள், மந்திரியாகட்டும், ஏன் முதலமைச்சராகட்டும், எனக்கு எங்களுக்கு ஆட்சேபனை இல்லை. இவர்கள்தான் இப்படி ஒவ்வொரு வழக்கையும் அவசியமில்லாமல் காலதாமதம் செய்து அதனால் ஏற்படுகிற விளைவுகளுக்கு அவர்கள் பொறுப்பெடுத்துக் கொள்வதில்லை. நீதிமான்களுக்கும் நீதித்துறைக்கும் பொறுப்பு இருக்கிறது. யாரும் சம்பளம் வாங்குகிற, ஊதியம் வாங்குகிற யாரும் இந்த பூபாலத்தின் எந்த பகுதியிலும் பொறுப்பை தட்டி கழிக்க இயலாது. இருபது ஆண்டு காலமாக அறுபத்தொன்பது சதவீத விழுக்காட்டு ரிசர்வேஷனை தமிழ்நாட்டிலிருந்து போன்ற வழக்கு இன்று வரை அந்த வழக்கு எவ்வளவு மிக முக்கியமான வழக்கு, உயிர்நாடியான வழக்கு, விசாரிக்காமல் விசாரிக்க தயங்கி, நான் ரொம்ப மென்மையான வார்த்தையை பயன்படுத்துகிறேன், வைத்து காலம் ஓட்டி கொண்டிருக்கிறார்கள். வருடா வருடம் அதிகமாக சீட் கிரியேட்டப் செய்யப்பட்டு வழங்கப்படுகிறது. எல்லோரும் சிரிக்கிற மாதிரியான ஒரு நிலைமை. இதற்கு இப்படி உச்சநீதிமன்றம்தான் காரணம். போனது போகட்டும், இனிமேலாவது இது போன்ற வழக்குகள் வருமானால் மூன்று மாதத்தில் தொண்ணூறு நாட்களில் அவர் பெயர், மதம், ஒரு கத்தரிக்காயும் நாங்கள் பார்க்க மாட்டோம். விசாரித்து தீர்ப்பு கொடுத்து விடுகிறோம். அதுவரை நாங்கள் ஸ்டே கொடுக்கிறோம். சந்தோஷம். நீங்கள் இஷ்டப்பட்டால் ஸ்டே கொடுப்பீர்கள், இல்லை என்றால் மாட்டேன் என்பீர்கள். இவ்வளவு தவறுக்கும் உச்சநீதிமன்றம்தான் காரணம். முதல் நாளே ஸ்டே கொடுத்திருந்தால் பிரச்சனை இல்லை. அவர்கள்தான் மாட்டேன், அதாவது அவர்கள் எல்லோரும் தங்களை பார்த்து அச்சப்பட வேண்டும் என்று நீதிபதிகள் எண்ணுகிற காரணத்தால் அவர்கள் மாறி மாறி பேசுகிறார்கள், உத்தரவு போடுகிறார்கள், மனிதர்களை பாதிக்கிறது. எனவே இனிமேலாவது நீதித்துறை நிமிர்ந்து அமர வேண்டும். இது போன்ற வழக்குகள் வந்தால் மூன்றே மாதத்தில் முடித்து வைத்து விடுகிறோம், அவ்வளவுதான். அவர்கள் கடமையை செய்ய சொல்லுகிறோம். அதுவரை ஸ்டே கொடுப்போம், தவறல்ல. ஆனால் மூன்று மாதத்திற்கு மேல் நீட்டிப்பது, இழுத்தடிப்பது என்பதும் தொடர்ந்து நடக்குமானால் உச்சநீதிமன்றம் மட்டுமே பொறுப்பு. நீதித்துறையினுடைய தடுமாற்றம் தவறு என்று மிகுந்த பணிவோடு கருதுகிறேன். நன்றி.